தரங்கம்பாடி அடுத்து பெருங்குடி கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் கபடி கழகம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு சிறுவர்களுக்கான கபடி போட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நெடுவாசல் ஊராட்சி பெருங்குடி கிராமத்தில் டாக்டர் அம்பேத்கர் கபடி கழகம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு சிறுவர்களுக்கான தரங்கம்பாடி குறுவட்டு அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான கபடி வீரர்கள் பங்கேற்று விளையாடினர். வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ், கேடயம், ரொக்கப்பணம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பார்வையாளர்கள் கண்டுகளித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை பெருங்குடி டாக்டர் அம்பேத்கர் கபடி கழகம் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.